சற்று முன் வெளியான தகவல், அடல் ஓய்வூதிய திட்டத்தில் மாதம் ரூபாய் 5,000 ஓய்வூதியம் பெற எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தா பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். மூத்த குடிமக்களுக்காக மத்திய அரசு பலவித நலத்திட்டங்களை நடத்தி வருகிறது. அந்த வகையில் அவற்றில்தான் அடல் ஓய்வூதிய திட்டமும் முக்கியமான ஒன்றாகும். பணி ஓய்வுக்கு பிறகான காலத்தில் அடல் பென்ஷன் திட்டத்தில் மூலம் கிடைக்கும் நன்மைகள் மிக பெரிய நிவாரணத்தை அளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் இந்த அடல் ஓய்வூதிய திட்டம் பொறுத்தவரை மத்திய அரசால் நடத்தப்படும் ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமாகும். இது அமைப்பு சாரா துறையில் பணிபுரிபவர்களுக்கு முதுமையில் நிதி பாதுகாப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த அரசாங்க ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் பயனாளிகளை மாதம் ரூபாய் 5,000 வரை ஓய்வூதியமாக பெறலாம். அந்த தொகையை பெற இள வயது முதலே சிறிய அளவிலான தொகையை முதலீடு செய்ய வேண்டும். இது ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தால் நிர்ணயிக்கப்படுகிறது. வழக்கமான ஓய்வூதிய பலன்கள் எதுவும் பெறாதவர்களுக்காக அடல் ஓய்வூதிய யோஜனா தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் முதலீடு செய்து 60 வயதை எட்டிய பிறகு ஒரு நிலையான மாதாந்திர ஓய்வூதிய திட்டத்தை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. முக்கியமாக இது ஒரு உத்தரவாதமான ஓய்வூதிய திட்டமாகும். அதாவது இந்த திட்டத்தின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட தொகைக்கு மத்திய அரசு உத்தரவாதம் அளிக்கிறது. 18 முதல் 40 வயதுக்குட்பட்ட தனிநபர்கள் அடல் ஓய்வூதிய திட்டத்தில் சேரலாம். இந்த திட்டமானது அமைப்பு சாரா துறையில் பணிபுரிபவர்களுக்கு அல்லது எந்த ஓய்வூதிய வசதியும் இல்லாதவர்களுக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் வரி செலுத்துவோர் இந்த திட்டத்தில் சேர முடியாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த திட்டத்தில் சேர்ந்த நபர் இறந்துவிட்டால் ஓய்வூதிய தொகை அவரது வாழ்க்கை துணைவருக்கு வழங்கப்படும். இருப்பினும் இருவரும் இறந்துவிட்டால் முழு வைப்புத் தொகையும் பரிந்துரைக்கப்பட்ட நாமினிக்கு தரப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த திட்டத்தில் முதலீடு தொகை உங்கள் வயதை பொறுத்தது. உதாரணமாக ஒரு நபர் இந்த திட்டத்தில் 18 வயதில் சேர்ந்தால் அவரது மாதாந்திர முதலீடு பொறுத்தவரை 210ஆக இருக்கும். 25 வயதில் மாதத்திற்கு 376 பங்களிப்பு செலுத்த வேண்டும்.
30 வயதில் சேர்ந்தால் மாதத்திற்கு 577 வைப்புத் தொகை செலுத்த வேண்டும். 40 வயதில் மாதத்திற்கு 1454 பங்களிப்பு செலுத்த வேண்டும். இந்த பங்களிப்புகளுக்கு ஈடாக பயனாளி 60 வயதை எட்டும்போதுதான் மாதத்திற்கு 5000 ஓய்வூதியம் பெற தொடங்குகிறார். இதை செய்ய முதலில் உங்கள் வங்கியின் நெட் பேங்கிங் அல்லது மொபைல் பேங்கிங்கில் லாகின் செய்ய வேண்டும். அதன் பிறகு சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம் அல்லது APY பிரிவுக்கு செல்லவும். தேவையான விவரங்களை நிரப்பி ஓய்வூதிய தொகையை தேர்ந்தெடுத்து படிவத்தை சமர்ப்பிக்கவும். செயல்முறை முடிந்தவுடன் நிலையான தொகை ஒவ்வொரு மாதமும் கணக்கிலிருந்து தானாகவே கழிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், உலக புகழ்பெற்ற முதலீட்டாளரும் பொருட்கள் சந்தை நிபுணருமான தற்போதைய சந்தை நிலவரங்கள் குறித்து முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அவர் தன்னிடம் தங்கம் மற்றும் வெள்ளி ஆகிய இரண்டு உலகெங்கும் இருப்பதாகவும் அவற்றை விற்பனை செய்ய துளியும் திட்டமில்லை என்று வெளிப்படையாக கூறியுள்ளார். அதாவது பங்கு சந்தை குறித்த பத்திரிகை நேர்காணல் ஒன்றில் பேசிய அவர், சந்தை நேரத்தை பார்த்து முதலீடு செய்வதில் தனக்கு நம்பிக்கை இல்லை என்றும் தற்போதைய உச்ச விலையில் எந்த இரண்டு உலோகங்களையும் புதிதாக வாங்கும் எண்ணம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் விலை உயர்ந்த போதும் சிறிதளவு வெள்ளியை வாங்கியதாக கூறிய அவர், தனது தங்கமோ அல்லது வெள்ளியோ ஒருபுறம் விற்றது கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில்தான் முதலீட்டாளர்களுக்கு அவர் ஒரு முக்கியமான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். அவர் கூறுகையில், தங்கமோ வெள்ளியோ இது வாங்குவதற்கு சரியான நேரம் இல்லாவிட்டாலும் காலப்போக்கில் சிறிய அளவுகளில் இந்த உலோகங்களை வாங்கி வைக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தங்கம் மற்றும் அதை நான் வாங்க விரும்புவேன். ஒரு பொருள் குறைந்த விலையில் இருக்கும்போது அல்லது சந்தையால் புறக்கணிக்கப்படும் போது மட்டுமே நான் அதை வாங்குவேன். அதை யாரும் விரும்பாத நிலையில் கீழே இருக்கும்போது நான் அதிகமாக வாங்குவதற்கு முயற்சிப்பேன். நான் வைத்திருக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி ஆகியவை என் குழந்தைகளுக்கு சென்று சேர வேண்டும் என்று கூறியுள்ளார். அந்த வகையில் வெள்ளி விலை உயர்வுக்கு என்ன காரணம்? சமீபத்தில் வெள்ளி தங்கத்தை விட அதிக அளவில் விலை உயர்ந்தது ஏன் என்பதற்கான காரணத்தை அவர் கூறியுள்ளார். தங்கம் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பே அதன் உச்சத்தை எட்டிவிட்டது. ஆனால் வெள்ளி அதற்கு முன்பு அதிகமாக வீழ்ச்சி அடைந்திருந்தால் அதன் மீட்சி இப்போது அதிக வேகத்துடன் கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் மேலும் அவர் கூறுகையில், நான் மிகவும் புத்திசாலி அல்ல. ஆனால் ஒரு பொருள் கீழே இருந்தால் நான் அதை ஒரு புதிய உச்சத்தில் இருக்கும் ஒன்றை விட வாங்குவதற்கே விரும்புவேன் என்று சொன்னார். அப்பொழுது நான் தங்கம் வெள்ளி ஆகிய இரண்டு உலோகங்களையும் வைத்திருக்கிறேன். அதையும் விற்கவும் மாட்டேன் என்று கூறியுள்ளார். அதே சமயம் தங்கம் அவசியம் பொறுத்தவரை உலகளாவிய கடன் மற்றும் நிதி கொள்கைகள் குறித்து தனது கவலையை பகிர்ந்து கொண்டார். அமெரிக்கா தான் வரலாற்றிலேயே அதிக கடன் வாங்கிய நாடு. பெரும்பாலான நாடுகள் தங்கள் நாணயங்களின் மதிப்பை இழக்க செய்யும் போது உங்களை பாதுகாத்து கொள்ள தங்கம் வைத்திருப்பது பொதுவாக சிறந்த வழியாகும் என்று அவர் கூறியுள்ளார். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தமிழகத்தில் இனி வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது. வருகிற நாட்களில் பரவலாக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், கடலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மற்றும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மழை அறிவிப்பு பொதுமக்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மழையை பொறுத்தவரை மாலை மற்றும் இரவு நேரத்தில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. சில சமயம் அதிகாலை நேரத்திலும் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.